Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது மரண மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. வெளிநாட்டில் வேட்டையன் திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் மில்லியனுக்கு மேலே வசூல் குவிச்சுனுக்கா அட்வான்ஸ் புக்கிங்கில் மட்டுமே. ஸோ டாலர்ஸில் பார்த்தீங்கன்னா டீல் பண்ணின்னு இருக்காரு ஓவர்சீஸில். இப்போ சென்னையிலேயும் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நேற்றுக்கு காலையிலே பல திரையரங்களை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு சில ஒரு சில திரையரங்கெல்லாம் இன்னும் இருக்குது, அதெல்லாம் இன்னைக்கு கன்ஃபார்மாக ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை முழுவதும் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வேட்டையன் ஃபீவர் தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்க. மாயாஜல்ல நேற்று காலையில் ஓப்பன் பண்ணும்போது வெறும் ஐம்பத்தோரு ஷோ தான் கொடுத்துருந்தாங்க வேட்டையன் திரைப்படத்துக்கு. ஆனால் ஏகப்பட்ட டிமாண்டு, ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ், என்கொயரிஸ்ன்னு சொல்லிட்டு அந்த தேட்டரை பார்த்தீங்கன்னா பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க தான் சொல்லணும் ரசிகர் எல்லாருமே. அதுவும் பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸ்லாம் வந்து மொத்தமாக டிக்கெட் பல்க் புக்கிங்ஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட என்கொயரிஸ் தான். ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம டிக்கெட் புக்கிங்ஸ் சல்லு சல்லுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்ணமுடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எல்லாம் வந்து ஃபுல்லாகவே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பல்காக கொடுக்க முடியல அப்படின்றதுனால ஐம்பத்தொரு ஷோஸ்லேருந்து நேற்று இரவே பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ரெண்டு ஷோவாக அதை வந்து மாற்றிட்டாங்க. ஸோ இதுதான் ஸ்டார்டம் மேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரஜினி சார். ஸோ ஐம்பத்தோரு ஷோ கொடுத்துமே கூட பத்தல அப்படின்னு சொல்லிட்டு உடனே இமீடியட்டாக அறுபத்தி ரெண்டு ஷோக்கு மாற்றினாங்க பாருங்க ஒரே நாளில். எனக்கு தெரிஞ்சு இது இன்னும் நாளைக்கெல்லாம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்றாங்க. குறைஞ்சது ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சாவது தாண்டும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுதான் சென்னையில் பார்த்தீங்கன்னா தலைவரோட ஆட்டம் ஆரம்பிச்சுட்டார் அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா சென்னை எப்போதுமே தலைவர் கோட்டை தான். நீங்கள் டாப் த்ரீ வசூல் லிஸ்ட் ஆல் டைம் கலெக்ஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா தலைவரோட ராஜ்யமாக தான் அது இருக்கும், அவரோட டாமினேஷன் தான் அதில் இருக்கும். இந்த நிலையில இப்போ சென்னை சிட்டியில் மட்டுமே இந்த புக்கிங்ஸ் மூலியமாக, அதாவது ஜஸ்ட் இந்த ஒன்றரை நாள் டிக்கெட் புக்கிங்ஸ் மூலியமாகவே மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து டிக்கெட் புக்கிங்ஸ் நடந்திருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. புக் my ஷோலேயே நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். ஒன்றரை லட்சம் டிக்கெட் மேலே வித்து தீர்ந்திருக்கு இது வரைக்குமே அந்த ஒரு வெப்சைட்ல மட்டுமே. ஸோ இதுவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? சென்னை சிட்டியில் இந்த தாட்டி ஆல் டைம் ஹை ரெக்கார்டு உடைக்குமா இந்த படம்? இப்போவே மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஹைப் கிரியேட் ஆயின்னு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.